ஸோ Prashanth and Simran இவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் வரும்போது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணலாம்?
ஒரு ரெண்டு பர்ஃபார்மர் ஆப்போசிட் ஆப்போசிட் மீட் பண்ணால் நீயா நானான்ற மாதிரி இருக்கும் சார். அந்த ஒரு போர்ஷன் இதில் எதிர்பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு படமா சார் படி.
அந்த படம் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஹெக்டிக் ஷெட்யூல், அந்த ஆக்சுவலாக டே நைட் டே நைட்னு ஒரு ஷூட், கார்கோ ஃப்ளைட் ஒன்று வேணும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு கிடைக்கல, வேறு ஒரு அபண்டன்ட்டான ஒரு ஃப்ளைட் கிடச்சிது. நான் வேணால் அதை நான் ரெடி பண்ணி தரேன். ஒரு 3-4 JCB வச்சு அதை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் படம் ஹாங்காங்கில் நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. பல போர்ஷன் ஹாங்காங் நான் சென்னையில் தான் பண்ணியிருந்தோம். மேஜராக இந்த ரெண்டு படத்துக்கும் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா என்னோடய அசிஸ்டன்ஸு. நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த அவங்களால தான் டெலிவர் பண்ண முடியும்.
இன்னைக்கு நிறைய ஆர்ட் டைரக்டர் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க வந்து வெளியில் ஒரு மேடையிலையோ இல்லை மற்ற இடங்களையோ வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதில்ல.
அது காரணங்களை எங்களாலேயே இன்றைக்கி வரைக்கும் அதை ஜட்ஜ் பண்ண முடியல. ஒரு லொக்கேஷன் எடுத்தோம்னா ஏர்லி மார்னிங் ஃபஸ்ட்டு ஆட்கள் ஆர்ட் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் இருப்பாங்க. எல்லாரும் கிளம்பணுன்னா தான் என்னோடய பொருள் அதுலேருந்து ரிமூவ் பண்ண, லைட்ஸ் ரிமூவ் பண்ணணும், எல்லாமே ஓடிட்டே இருக்கும்போது எங்களோட ஒர்க்கு நாங்கள் பார்க்கும்போது இதை நான் பண்ணேன் இதை நான் பண்ணேன்னு எங்களால் நான் தான் சொல்லிக்கிறேனே தவிர எங்களை ஊர் சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு வெளில எக்ஸ்போஸ் ஆகுன்றது எனக்கு மட்டும் இல்லை, இது பல ஆர்ட் டைரக்டர்ஸ்குள்ள ஒரு வழியாக தான் இருக்கும்.
ஸோ பிரசாந்தை ரசிக்காத ரசிகர்களே இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு கேர்ள் ஃபேன்ஸ் அதிகம். கிட்டத்தட்ட விஜய், அஜித் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு கால் ஊன்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் கொடி கட்டி பறந்த ஒரு மனிதராக வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் இருந்தார் நடிகராக. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு இடையில ஒரு பெரிய ஒரு பிரேக் ஆச்சு. இப்போ அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு lead character full and full பண்ணுறாரு. அவரோட நடிப்பு இந்த படத்தில் எப்படி இருக்குது? இந்த படம் மூலியமாக அவர் மிகப்பெரிய ஒரு கம்பேக் கொடுக்கறது வாய்ப்பு இருக்கா? இதன் மூலியமாக திருப்பி அவங்களோட ஃபேன்ஸ் வந்து திருப்பி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக சார். இப்போ நான் எடுத்தோம்னா கூட ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் தான். நம்ம சின்ன வயசில் நம்ம சண்டை போட்டு அந்த வைகாசி பிறந்தாச்சு பார்த்த ஒரு தருணம் இருக்குது. ஒன்றுத்துக்கு 2 வாட்டி போய் பார்த்தோம். அவரோட படங்கள் எல்லாமே வாட்ச் பண்ணியிருக்கோம். படிக்கும்போது அவர் ஷூட் நடக்கும், அதை நாங்கள் ரொம்ப லாங்லேருந்து வேடிக்கை பார்த்துருக்கோம். இவர் ஒரு வாட்டியாச்சும் பார்க்க முடியுமான்னு நினச்ச ஒரு ஆட்களில் நானும் ஒருத்தன் தான். அப்படியே நான் புலன் விசாரணை 2ல் வந்து சார் கூட அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அங்கமுத்து சண்முகன்ற அவர் அண்ணன், அவர் கூட நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது அவர் இவரோட லாங்லேருந்து இவரோட ஃபைட் ஆகட்டும், இவரோட ப்ரெசன்ஸ்லாம் அன்றைக்கே நான் பார்த்துருக்கேன். இப்போ நான் கூட ஒர்க் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருந்தது. இதெல்லாம் தாண்டி அவங்க முதல் நாள் ஷூட் வரும்போது எடுத்தோன்னே பியானோ வாசிப்பார். அங்கே பியானோ ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அந்த பியானோ வந்து ஒரிஜினலாக ஒரு விஷுவல் இம்பேக்ட் இல்லாதவங்க பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அந்த ஸ்கேலில் அவர் நடித்தார். அது ரொம்ப க்ளோஸ்லேருந்து பார்க்கும்போது அது கொஞ்சம் நெருடலாக இதுவாகவே புல்லரிச்சிருது.
ஒரு பார்வை இல்லாதவங்க அதை வாசிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நடக்கிறது. அவரோட இப்போ 100% இதில் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கணும். இருந்து
ஸோ Prashanth and Simran இவங்க இரண்டு பேரும் நடித்த நிறைய படங்கள் வந்து நல்லா ஹிட் கொடுத்துச்சு. Because ஜோடி ஆல்சோ
பார்த்தேன் ரசித்தேன், கண்ணெதிரே தோன்றினார்.
எஸ் எல்லாமே. அப்படி இருக்கும்போது இந்த படம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த மாதிரியான ஒரு அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்கு, இவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் வரும்போது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணலாம்?
சார், பார்த்தேன் ரசித்தேன்ல இவங்க ரெண்டு பேரும் ஒரு வேற ஒரு டோனில் பார்த்துருப்போம். அவங்க ஒரு வில்லி போர்ஷன், இதில் அவங்க வில்லியாகவும் இல்லை, அவங்க வந்து வேற ஒரு போர்ஷனில் இருப்பாங்க. இவங்க ஒரு ரெண்டு பர்ஃபார்மர் ஆப்போசிட் ஆப்போசிட் மீட் பண்ணால் நீயா நானான்ற மாதிரி இருக்கும் சார். அந்த ஒரு போர்ஷன் இதில் எதிர்பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு படமா ஸோ படி ரைட்.
ஆமாம்,
ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஆர்யாவோட ஒரு நல்ல ஒரு ஹிட் கொடுத்த ஒரு படம். ஸோ டெடி படத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஸோ அந்த படம் ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு ஒரு டஃப் ஜாப் தான்.
டெஃபினட்டாக.
ஓகே. ஸோ அப்படிங்கும்போது அந்த படமும் ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக கிடச்சிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த படமோட ஒர்க்கு பண்ணும்போது உங்களுக்கு என்ன ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு, எந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பண்ணீங்க?
அந்த படம் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஹெக்டிக் ஷெட்யூல், அந்த ஆக்சுவலாக டே நைட் டே நைட்னு ஒரு ஷூட்டு. நம்ம இதில் ஒரு லிபர்ட்டி இருந்தது, அதில் வந்து ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஷெட்யூல் ஃபேஸ் பண்ணோம். இப்போ அந்த டெடி படத்தை தெலுங்குக்கு எப்படி மாற்றுறாங்கன்றது டோட்டலாக அந்த கருவை எடுத்துகிட்டு டெடிக்கு படிக்கு அந்த கதை எப்படி மாறணும் தெலுங்கு ஜேனரில். அப்போது ஒரு சில போர்ஷன்லாம் மாற்றுறாங்க. ஒரு ஹெக்டிக்கான ஷெட்யூல்னால் ஒரு ஏர்கிராஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏர்கிராஃப்ட் தான் படத்தோட அவரோட ஒரு பைலட்டு. அப்போ வந்து எங்களுக்கு அந்த பைலட்டு காக்பீட் வேணுது. காக்பீட் எங்கே கேட்டாலும் கிடைக்கல எங்களுக்கு, காக்பீட் கிடைக்கல. அப்புறம் வந்து ஒரு கார்கோ ஃப்ளைட் ஒன்று வேணும். கார்கோ ஃப்ளைட்டு வேறு ஒரு படத்துக்கு போட்டிருக்காங்க. அந்த செட்டு நாங்கள் கேட்டுருந்தோம். அந்த செட்டு கடைசி நேரத்தில் எங்களுக்கு கிடைக்கல வேறு ஒரு இஷ்யூனால. இப்போ கடைசியாக ஒரு 2 நாள் தான் கையில் இருக்குது, 2-3 நாள் தான் கையில் இருக்குது. அந்த 3 நாளில் எங்களுக்கு இந்த போர்ஷன் இப்போ மிஸ் பண்ணோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4 மாதம் தள்ளி போகுது. டேட்ஸ் எல்லாரோட டேட்டும் மாறுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் director Sam Anton director, Krishnan Vasanthan DOP எல்லாமே திருப்பி டிஸ்கஸ் பண்ணும்போது, சார் இது ஃப்ளோர் உள்ள செட்டு போட்டுடலாமா? ஃப்ளோர் உள்ள செட்டு போட்டோம்னா எனக்கு 3வது நாளில் உங்கள் கையில் எப்படி டெலிவர் பண்ணுறது தெரியாது. இது வேறு ஏதாச்சும் ஒரு ஐடியா, வேறு ஒரு அபண்டண்ட்டான ஒரு ஃப்ளைட் கிடச்சி, ஸ்கிராப், டோட்டலாக ஒரு ஸ்கிராப். ஒரு நான் வேணால் அதை நான் ரெடி பண்ணி தரேன்ட்டு ஒரு 3-4 JCB வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக அதுக்கு பிளாட்ஃபார்ம் பண்ணி டோட்டல் இன்டீரியர் அந்த படத்தோட பார்க்குற அத்தனை ஃப்ளைட்டு ஒரு ஃபைட்டே இருக்கும். அந்த ஒரு 15 நாளுக்கான ஷூட்டு, 15 நாள் ஷூட்டுன்னும் போது அது டோட்டலாக இன்டீரியர் ரெடி பண்ணோம். இன்டீரியர் ரெடி பண்ணி 3வது நாள் அது ரொம்ப பெரிய பாராட்டுக்குரிய இருந்தது. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் படம் ஹாங்காங்கில் நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க.
பல போர்ஷன் ஹாங்காங் நான் சென்னையில் தான் பண்ணியிருந்தோம். இதுதான் ஹாங்காங் படம் பார்க்கும்போது உங்களுக்கு எனக்கே தெரியல சார் இது நம்ம பண்ணுமான்னு. ஒரு வீடெல்லாம் பண்ணியிருப்போம் ஹாங்காங் போர்ஷனு, அது பார்த்தோம்னா இங்கே மணிமஹாலில் பண்ணியிருப்போம்.
ஓகே.
நம்ம இங்கே பிஜிஎஸ் ஸ்டுடியோ அங்கே செட் ஒர்க் பண்ணி அந்த ஒரு போர்ஷன் பண்ணோம். அது ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. ஏன்னா பேக் டு பேக் ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருந்தோம். இங்கே எனக்கு ஒரு லிபரேஷன் கிடச்சிது அந்த கண்ணில். அங்கே வந்து ஒரு டைட் ஷெட்யூல், அந்த 45 டேஸ்க்குள்ளே நான் அதை அச்சீவ் பண்ணணும். 45 டேஸ்னால் அவங்களோட டேட்ஸு, என்னோடய டேட் நான் பேரலாக நான் ஒரு யூனிவர்ஸை வச்சுட்டு என்னோடய கார்பெண்டர் டீமு, பெயிண்டர் டீமு, என்னோடய அசிஸ்டன்ஸ் மேஜராக இந்த ரெண்டு படத்துக்கும் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா என்னோடய அசிஸ்டன்ஸு. நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த அவங்களால தான் டெலிவர் பண்ண முடியும். லக்ஷ்மண் ஷான்னு ஒருத்தர், அப்புறம் வந்து விஜய்குமார்னு ஒருத்தர், அப்புறம் சங்கர், கௌதம், கோபின், இப்படி ஒரு 5-6 அசிஸ்டன்ஸ் தான் இது இந்த படத்தோட பெரிய தூணாக இருந்தாங்க. ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர், இன்னும் பல பேர் இருக்காங்க. அப்பப்போ ஒரு ஒரு வேலைக்கு ஒருத்தர் ஒருத்தர். ஹெர்டிக் ஷெட்யூலில் கொஞ்சம் நல்லபடியாக முடித்த ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு படம் படி.
ஓகே. நீங்கள் வந்து ஆன் ஸ்க்ரீன் அண்ட் ஆஃப் ஸ்க்ரீனில் தியாகராஜன் சார் இருக்கட்டும், இல்லை பிரசாந்த் சார் இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் எப்படி பார்க்குறீங்க, எப்படி இருக்கும்?
அவங்க ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டாக தான் சார் இருக்கும்.
ஓகே.
அவங்க ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அவர் டேரக்டர் வராருன்னா அவர் சைலண்ட் ஆகிடுவார். அவர் அது வரைக்கும் ரவி சாரை கலாச்சிட்டு இருப்பார், அங்கே கூட இருக்க எல்லாரும் கூடயும் பேசிகிட்டு இருப்பார். பிரசாந்த் சார் அவர் வந்தாருன்னா ஒரு ஜாலி மூமெண்ட் தான், எல்லாரும் கூடயும் பேசுவார். என்னெல்லாம் எங்கே இருக்குன்னு கூப்பிட்டு வச்சு என்னை பாராட்டி அனுப்புவார். என்ன சார் போகுது, என்ன அடுத்தது பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, பார்க்க முடியல, இப்படி பேசுகிறவர். சார் வரும்போது அப்படியே ஒரு சைலண்ட் ஜோன் ஒன்று இருக்கும். சார் உள்ளே நுழையிறாருன்னா அங்கே சைலண்ட் ஆகிடும் ஸ்பாட்டில்.
இது ஸ்பாட்டில். ஓகே.
வெளியே வரும்போது சார் ஒரு அதான் தொலைவுலேருந்து பார்க்கும்போது பயமாக இருந்தது. நெருங்கிட்ட உடனே அவங்க யாருமே எங்களுக்கு லாங்காக தெரியல. எங்கே பார்த்தாலும் கட்டி பிடிக்கிறது, பேசுறது, இவங்க ரெண்டு பேருமே நல்லா பேசி இது பண்ணுறது
அதுதான் அது தந்தை அண்ட் மகன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள உறவு எப்படி இருக்கும் வெளியில் அப்படின்றத ஸ்பாட்டில். ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும்.
ஜாலினஸ் தான் ஜென்ரல். அவரும் இவர் விட்டு சார் அந்த லாஸ்ட் வர்றாருன்னா அவர் ரொம்ப பாதுகாப்பாக வர வரைக்கும் அவர் இங்கே நின்று பார்த்துட்டு தான் போவார்.
ம்.
அவர் கார் விட்டு வர்றாருன்னா அந்த ஒரு ஸ்டெப்ஸ் தான் பார்த்து பாப்பா இது அவர் ரொம்ப கேரிங் ஏற்றுப்பார்.
மகன் மேலே.
அவரும் சரி, இவர் சாரும் அவர் மேலே ரெண்டு பேரும் அவங்கள கேர் பண்ணிக்கிறது விட்டே கொடுத்துக்க மாட்டாங்க அந்த ஒரு விஷயத்துக்கு.
நீங்கள் ஒர்க் பண்ண டேரக்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேரக்டர் இதுக்கு மேலே இந்த டேரக்டர் கூட ஒர்க்கே பண்ணக்கூடாதா அந்த அளவுக்கு ஒரு டஃப் கொடுக்குறாங்க. நம்ம டஃப்ன்றது ஜாப் சம்மந்தமாக இல்லை, நம்ம கேட்குற விஷயங்கள் பண்ணி கொடுக்குறதுல பண்ணி கொடுக்காத போகிறதுல அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி எந்த டேரக்டர் கூட உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போச்சு, எந்த டேரக்டர் கூட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தீங்க?
இல்லை சார், எல்லாருமே என் கூட எல்லாமே டஃப்பாக ஜாலியாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா நம்ம அவங்க கூடயே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சிச்சு. ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பேட்டர்ன் இருக்கும்.
ம்.
அதை பிடிச்சிட்டோம்னா அவங்க கூடயே ஒரு ஃப்ரெண்ட்லி. ஏன்னா இது வரைக்கும் பண்ண டேரக்டர் எல்லாரு கூடயுமே நான் அடுத்தடுத்து படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஒரு டேரக்டர்கிட்ட ஒரே படத்தோட எந்த டேரக்டர்கிட்டையும் வரல. அடுத்த எங்கே கிளாஷ் ஆனாலும் டேட் கிளாஷ் ஆகும்போது தான் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருப்போம்.
ஓகே.
அமுதன் சார் எடுத்தோம்னா அவர் காமிக்கோட உச்சம். தமிழ் படம் 2, ரத்தம், இங்கே சீரியஸான சீன் போயிட்டுருக்கோம், இங்கே ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார் என்கிட்ட.
ஆ.
செந்தில் அவன் அப்படி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டில் தான் இருந்திருக்கும். டிகே அதே மாதிரி தான்.
டிகே டைரக்டர் வந்து 4 படம் பண்ணியிருக்கேன் அவர் கூட. அவர் வந்து டென்ஷனோட உச்சமாக இருப்பார் ஸ்பாட்டில்.
ம்.
அந்த ஸ்பாட் விட்டு எப்படி வெளில வந்தால் காமெடியோட உச்சமாக இருக்கும். ஏன்னா இப்போ இதெல்லாம் எப்படி என்னால் அனுபவிக்க முடியுதுன்னா அந்த ஸ்கிரிப்ட் உள்ள இன்வால்வ் ஆகிடுவேன்.
ம்.
இந்த ஸ்கிரிப்டுக்கு இது இருந்தால் நல்லாயிருக்கும் சார், இது இருந்தால் நல்லா இருக்கணும் போது அவங்க என்னை விடுறதுக்கான ஏரியா இல்லை.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து நிறையா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் ஆட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அண்ட் மூவிக்கும் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ எது உங்களுக்கு ரொம்ப டஃப்பான ஒரு ஜாப்பாக இருக்குது? எந்த சைடில் உங்களுக்கு ரொம்ப வந்து அன்பேலன்ஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்க?
அன்பேலன்ஸ்டாக ஃபீல் பண்ணும்போது டேட்டில் மட்டும்தான் அன்பேலன்ஸ்டாக ஃபீல் பண்ணுவோம் சார். ஒர்க்காக பார்க்க போனால் ரெண்டுமே க்ளோஸாக ஹார்ட் ரிலேட்டட் தான். ஆடை பொறுத்த வரைக்கும் பியூட்டிஃபிகேஷன், ஒரு 2 எல்லை வச்சுட்டு நம்மளால் ஒரு அரண்மனையை காட்ட முடியும், எதை வேணாலும் காட்ட. ஏன்னா எனக்கு வந்து ஃப்ரேம் பியூட்டி பண்ணால் போதும் ஆடில். ஏன்னா எனக்கு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க, இதுதான் சீன், இதுதான் ஷார்ட்டுன்னு. இப்போ படத்தில் அது முடியாது. ஏன்னா நிறைய லைவ் லொக்கேஷன்ஸை நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம், நிறைய கதைகள் உள்ள நிறைய ஒரு படம் எடுத்தோம்னா ஒரு 10 கேரக்டர்ஸ் உள்ள இருக்கும். இப்போ இந்த 10 கேரக்டர் நான் அனலைஸ் பண்ணி ஆகணும். ஒரு போலீஸோட பொண்ணு அங்கே இருக்குது, அந்த பொண்ணு அந்த வீட்டில் வாழ்ந்தால் அவள் என்ன மாதிரி பேக் போடுவாள், அந்த மாதிரி அவளோட ரூம் எப்படி இருக்கும், அவங்க அம்மா என்ன மாதிரி அந்த ரூமை வச்சுருப்பாங்க, இப்படி அந்த ஒரு படத்தோட ஒட்டுமொத்த கேரக்டர் அனலைசேஷன் பண்ணுவோம். அதில் ஒரே ஒரு இது கந்து வட்டிக்காரன் வரான்னா அந்த கந்து வட்டிக்காரனுக்கு என்ன மாதிரி பேக் கொடுக்கலாம், அவனோட ரூம் எப்படி இருக்கும், இந்த கதைக்கு அவன் எப்படி இருப்பான். ஏன்னா ஒரு போலீஸ்ன்னு எடுத்தோம்னா நம்ம அண்ணா நகரில் இருக்கவங்களும் ஒரு போலீஸாக தான் இருப்பாங்க, ராயபுரமில் இருந்தாலும் ஒரு போலீஸ் தான், எந்த ஒரு இது. ஆனால் அந்த இழக்கிற இடத்த நான் ஐடென்டிஃபை பண்ணி ஆகணும். ராயபுரத்தில் இருக்காருன்னா அங்கே ராயபுரத்தில் என்னென்ன பொருள்லாம் கிடச்சி அவர் வீடு எப்படி டெக்கரில் இருக்கும், அண்ணா நகரில் இருக்காருன்னா அவரோட வீடு எப்படி டெக்கரில் இருக்கும், அவரோட ரேங்கிங் எப்படி இருக்கும், இதையும் நான் டெக்கர் பண்ணி ஆகணும். இப்படி கேரக்டர் அனலைசேஷனும் நான் பண்ணி ஆகணும். இந்த கேரக்டருக்கு இந்த பொருள். ஆடை பொறுத்த வரைக்கும் பியூட்டிஃபிகேஷன், அந்த ஒரு 30 செகண்டோ இல்லை 10 செகண்ட்ஸ் 40 60 செகண்டுக்கு என்ன ஒரு உழைப்பு, பியூட்டிஃபிகேஷனாக இருக்கணும் அந்த ஃப்ரேம். அதுக்கு நான் ஒர்க் பண்ண முடியும். படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய லேயர்ஸ் இருக்குது. அதனால் இதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்குது, அதுலேயும் ஒரு இது ரெண்டுத்துலேயுமே முடித்தோடனே எல்லாரோட திருப்பி ஒரு அப்ளாஸ் இதுதான் என்னோட இதுவாக இருக்கும், வெகுமதியாக இருக்கும்.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு கொஸ்டின் சார். இந்த மாதிரி ஒரு நிறைய டேரக்டர்ஸ் கூட நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அண்ட் இங்கே நிறைய ஜாம்பவான்கள் இருக்காங்க. ஸோ அப்படி உங்களோட கெரியரில் இந்த மாதிரி ஒரு டேரக்டர் கூட நான் ஒர்க் பண்ணணும், ஸோ அது எனக்கு ஒரு பேஷனாகவே இன்னமும் இருக்குது அப்படின்னா என்ன, யார் கூட ஒர்க் பண்ணணும்?
லைவ்னஸ் ஓரியன்டான உள்ள ஒரு டேரக்டர்ஸ் நம்ம வெற்றிமாறன் சார் ஆகட்டும், ரஞ்சித், இப்போ இந்த லைவ் நோக்கி ஒரு ஆட்கள் போயிட்டுருப்பாங்க, அவங்க கூடயும் ஒர்க் பண்ணணும் இருக்கும்.
ம். ம். ஓகே.
ராஜமௌலி மாதிரி ஃபேண்டசி ஓரியன்டாக ஒரு விஷயம் ஒன்று இருக்கும், எக்ஸ்ட்ராடனரியாக ஒன்று பண்ணணும்.
ஓகே.
இதெல்லாம் ஆசைகள். இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ஒர்க் பண்ணால் கூட எனக்கு சந்தோஷமான விஷயம்.
நீங்கள் நிறைய ஆர்ட் டைரக்டர் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, படத்துக்கு ஒரு அந்த படத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு போனாக இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அவங்கள வந்து வெளியில் ஒரு மேடையிலையோ இல்லை மற்ற இடங்களையோ வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி தருணத்தில் உங்களோட மனநிலை எப்படி இருக்கும், என்ன நினைக்க தோணும்?
சார், நம்ம ஆர்ட் டைரக்ஷன் பண்ணும்போது பேசிக்காக நாங்கள் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஒரு விஷயம் நினைப்போம். இது ஆர்ட் டைரக்ஷன் தெரிஞ்சு அவங்க மக்கள் வந்து அந்த கதையோடு ஃபீல் பண்ணி வாழணும்னு நினைப்போம்.
இப்படி நாங்கள் இது வந்து ஆன் ஸ்க்ரீனில், ஆனால் இந்த ஒர்க்கை இவர் தான் பண்ணாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சபட்ச ஆட்கள் தான் இருக்காங்க. ஒரு சும்மா ஒரு சின்ன லைனில் போய்டும். ஒரு பல பேர் கவனிக்கிறது கூட இல்லை. ஆர்ட் டைரக்ஷன் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குமா, இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்களா, இது எப்படி பண்ணியிருப்பாங்கன்றது ஒரு இது இருக்கும். புது ஏரியாவில் போய் எந்த ஒரு விஷயமும் ஷூட் பண்ண முடியாது. அப்போது ஒரு ட்ரெயின் வேணுன்னா அந்த ட்ரெயினை க்ரியேட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஃப்ளைட் வேணுன்னா ஃப்ளைட்டை க்ரியேட் பண்ணி தான் ஆகணும். இப்போ படின்னு ஒரு படம், அந்த படின்ற படத்தில் நான் தான் வெளில சொல்லிகிட்டு இருக்கேன், நான் ஒரு கார்கோ ஃப்ளைட்டை ஒன்று பண்ணேன், அப்புறம் வந்து ஹாங்காங்கை சென்னையில் பண்ணேன். பட் இதை வெளியே சொல்கிறதுக்கு யார் சொல்லுவாங்கன்றது இந்த மாதிரி பேட்டிகள் மூலமாக தான் வருது. இதை ஸ்ட்ராங்காக எங்களோட டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களோ
ஏன் அந்த படம் ஒரு ஆடியோ லான்ச் அப்பயோ ஒரு ப்ரெஸ் மீட் அப்பயோ ஏன் மேடையில் ஏற்றி ஹானர் பண்ணுறதில்ல, மேடையில் ஏற்றி ஏன் அந்த ஒரு விஷயம் பண்ண முடியாமல் ஒரு தருணம் ஏற்படுது? அதுக்கான காரணம் என்னவா பார்க்குறீங்க?
சார், அது காரணங்களை எங்களாலேயே இன்றைக்கி வரைக்கும் அதை ஜட்ஜ் பண்ண முடியல. ஏன்னா நாங்களும் ஈக்குவலாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு படம் எடுத்தீங்கன்னா, ஒரு லொக்கேஷன் எடுத்தோம்னா ஏர்லி மார்னிங் ஃபஸ்ட்டு ஆட்கள் ஆர்ட் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் இருப்பாங்க. சரி, அவங்க அடுத்து என்ன பண்ணுவீங்க, அந்த ஷூட் முடிகிற வரைக்கும் அதை ஃபைனலைஸ் பண்ணி ஆகணும், அந்த கரெக்ஷன் பார்க்கணும், அந்த பர்ஃபெக்ஷன் பார்க்கணும். இது முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பணுன்னா தான் என்னோடய பொருள் அதுலேருந்து ரிமூவ் பண்ணணும், லைட்ஸ் ரிமூவ் பண்ணணும், எல்லாமே. இப்படி ஒரு ஒரு லொக்கேஷனுக்குமே நாங்கள் எங்களோட டைமும் ஸ்பெண்ட் பண்ணணும், எங்களோட ஆக்டிவிட்டீஸும் அடுத்த நாளுக்கு தேவையான ஒரு விஷயமும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இப்படி ஓடிட்டே இருக்கும். ஓடிட்டே இருக்கும்போது எங்களோட ஒர்க்கு நாங்கள் பார்க்கும்போது இதை நான் பண்ணேன், இதை நான் பண்ணேன்னு எங்களால் நான் தான் சொல்லிக்கிறேனே தவிர எங்களை ஊர் சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு வெளில எக்ஸ்போஸ் ஆகுன்றது எனக்கு மட்டும் இல்லை, இது பல ஆர்ட் டைரக்டர்ஸ்குள்ள ஒரு வழியாக தான் இருக்கும். ஏன்னா பல ஆர்ட் டைரக்டர்ஸ் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இப்போ நிறைய புது ஆர்ட் டைரக்டர்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா மைக்கேல்னு ஒரு ஆர்ட் டைரக்டர், அவங்களாம் நான் பார்த்தது கூட இல்லை. ஆனால் அவங்களோட ஒர்க்லாம் நல்லா இருக்குது. ஆனால் அவங்க எப்போ வெளில வருவாங்க, அவங்கள பற்றி யார் பேசுவாங்க, இதை யாராச்சும் ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணி உங்களை மாதிரி மீடியாக்கள் ஆர்ட் டைரக்டர்ஸ் பொதுவாகவே எல்லா ஆர்ட் டைரக்டர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டர்மெண்ட்டாக இருக்கும். ஃபர்தராக மக்கள்கிட்ட ரீச் ஆகும். ஓகே, இதெல்லாம் ரியாலிட்டி இல்லை, இது ஒரிஜினல் இவங்க மேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பல விஷயம் நாங்கள் மேக் பண்ணதுக்கப்புறம் தான் அது வெளியே வரும். அதை நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறதுக்கே ஒரு ஆள் இல்லை எங்களுக்கு இங்கே. இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் ஆர்ட் டைரக்டரையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா ஆர்ட் டைரக்டர்ஸும் அவங்களோட ஒர்க்கு
சார் கண்டிப்பாக சார், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய மேடையில் கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த ஒரு பதிலும் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
டெஃபினட்டாக.
எனிவேஸ், ரொம்ப அருமையாக பேசுனீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.